ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி Pattu kutty samayalல நாட்டு மல்லித்தழையை வச்சு ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயமும் ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்தி கொஞ்சம் உப்பு சேர்த்தி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடணுங்க. வெங்காயம் பூண்டோட பச்சை வாசனை இருக்கக்கூடாது, அந்தளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விடுங்க. சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போது ஒரு கால் மூடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது எல்லாத்தோட பச்சை வாசனையும் போயிடணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. சிம்பிளான சட்னிங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கி விடுங்க, கலர் சேஞ்ச் ஆகட்டும். அரைக்கட்டு மல்லித்தழையை எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை உள்ளே சேர்த்துக்கலாம். கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வேகறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் தலையை கட் பண்ணாமல் சேர்த்திங்கன்னா அரைக்கிறப்போ ரொம்ப கஷ்டம், நார் நாராக வந்துடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் கழுவிட்டு இப்படியே கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கட் பண்ணிவிட்டு கழுவுனீங்கன்னா தலையெல்லாம் வேஸ்ட் ஆயிரும். அதனால் கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயத்தோட பச்சை வாசம், இந்த தலையோட பச்சை வாசம் எல்லாம் போயிடணும். தலை நல்லா வதங்கி வரணும். அடி பிடிக்கிற அளவுக்கு வதங்கிடணுங்க. அப்போ தான் மல்லித்தழை சட்னி டேஸ்ட்டாக இருக்கும், அந்த பச்சை வாசம் இல்லாமல். ஒரு சிலர் பச்சை வாசம் இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நல்லா தலையை வதக்கி விட்டுட்டிங்கன்னா அந்த பச்சை வாசம் இருக்காது. நமக்கு அந்த மல்லித்தழையோட ஃப்ளேவர் கிடைக்கும். அப்போ தான் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி நல்லா அடி பிடிக்கிற அளவுக்கு வதக்கிடணும். தலையோட கலர் சேஞ்ச் ஆயிடணும், அந்தளவுக்கு வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா வதக்கி வெந்து வந்துடுச்சு, பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் சட்னி. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். பாருங்கள், சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். Thank you.